வந்து பிப்ரவரி மாதம் தான் ஆரம்பித்தோம். பிப்ரவரி மாதம் ஆரம்பித்து இந்த ஸ்கீம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு திட்டம் வகுத்து கூட இருந்த நண்பர்களோட ஒரு 10-15 பேரோட ஆரம்பித்தோம். முதல் மாத அச்சீவ்மெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து ஒரு 9 பேர் அச்சீவ்மெண்ட் பண்ணாங்க. எத்தனை பேர் அப்படின்னா அதுலேயே நம்ம திட்டம் ஜெயிச்சிருக்குது அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அந்த 9 பேர் அச்சீவ்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமர வடிவு முருகன் அப்படின்னு சொல்ற பழனிப்பட்டி. ஆமா தம்பி, அப்படியே வீடியோ திருப்பி காமிக்க முடியாது, பட் இருந்தாலும் ஓகேவா? ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் 90 லட்சம் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அகலியா ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு 75 லட்ச ரூபாய்க்கு 72 லட்ச ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு அச்சீவ்மெண்ட் பண்றது பெருசு இல்லை. இதுக்கு முன்னாடியே 100 200 நம்பர்கள்லாம் வந்து நம்ம 300 ரூபா இன்சென்டிவ் கொடுக்குற காலத்திலே 200 300 நம்பர்னு சேர்த்து பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணவங்க. அதுக்காக வந்து நம்ம ஒரு மணி நேரம் பேசலாம், பட் இருந்தாலும் நெக்ஸ்ட் அதை விரிவாக நம்ம பேசுவோம். அகலியாவுக்கு எங்களுடைய பாராட்டு. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர் அண்ணாதுரை பூனாவில் நந்தினி இட்லி வடை சென்டர்னு சொல்லி ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு. அவர் தமிழ்நாட்டுக்கு சும்மா பையன் கல்யாணத்துக்காக வந்திருந்தாரு. அந்த வந்திருந்த கேப்ல அங்க நிறைய வேலை கம்பெனி பண்ணிட்டு இருக்காரு. பட் அந்த வந்திருந்த கேப்ல அண்ணாதுரை பெருமாள் சேர்வை அப்படிங்கிறவர் இங்க பக்கத்துல இருக்க முஸ்கம்பட்டி தான். அந்த டயத்துல ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணி முடிச்சுட்டு போயிருக்காரு. ஆமா, அவருக்கும் கம்பெனியுடைய பாராட்டுகள். இதெல்லாம் பிப்ரவரி மாசத்துடைய அச்சீவ்மெண்ட். அப்புறம் வந்து சிவபிரசாந்த் நாகராஜ் பிள்ளை, அவரும் நானும் என் திறமையை காமிப்பேன்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் 55 லட்சம் ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்காக வந்து கம்பெனியும் அவருக்கு பாராட்டு தெரிவிச்சுக்குது. அதுக்கப்புறம் காதம்பரி பாட்டீல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புனேல இருக்காங்க. அவங்க நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் கூட. பட் அவங்களும் வந்து 50 லட்சம் ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால கம்பெனி பாராட்டுகள் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். குப்புசாமி முத்து நாயக்கர் நண்பர், அவங்கள குடும்பத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஆமாம், நம்ம கம்பெனி இங்கே வந்ததுலேருந்து அவங்க நமக்கு ரைட் ஹேண்டாகவே இருக்காங்க. அதனால அவங்களும் வந்து இந்த கம்பெனியை உருவாக்குறதுக்கு, இங்கே ஆஃபீஸ் போடுறதுக்கு, இந்த வெள்ளை மாளிகையை உருவாக்குறதுக்கெல்லாம் அதாவது இந்த தருணத்தில் நம்ம சொல்லணும் அவரை, சவுந்தரபாண்டி. ஆமாம், நமக்கு ரொம்ப துணையாக இருந்தவர். இப்போ இல்லைங்கிறது பெரிய வருத்தம். பட் இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தாரு. அவர் பார்க்க கொடுத்து வைக்கலே தவிர பட் நம்மளோட தான் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் தம்பி குப்பசாமியும் வந்து 50 லட்ச ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் மாசமே அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் கம்பெனி சார்பா மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததா வந்து தலைவர் அவரும் நீண்ட நாள் எங்களோடய பயணிக்கிறாரு. வந்ததுலேருந்து முதல் முதல்ல போயிட்டு ஒரு சீட்டு எங்களுக்கும் போடுங்க அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தினாரு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரலும் கம்பெனிக்கு பெரிய ஒரு பக்கபலமாக இருக்காரு. அவரும் ஃபர்ஸ்ட் மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் வந்து கம்பெனி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் நடராஜன் மாணிக்கம், ஆமாம், நம்ம மிகப்பெரிய ஜாம்பவான். ஆமாம், கடுமையான உழைப்பு. நம்மளை கூட்டிகிட்டு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் வந்து நம்ம எங்களுடைய உறவுகளை கண்டுபிடிச்சோம், தேடி பிடிச்சோம், விசாரித்து. அப்போ என்னுடைய அம்மாயும் அவங்க அப்பாவும் அண்ணன் தங்கச்சிங்க. அவருக்கு எல்லாத்தையும் தெரியும், எனக்கு தெரியாது வந்ததுனால. பட் இருந்தாலும் அந்த ஃபஸ்ட்டு மாதமே அச்சீவ்மெண்ட் அவர் பண்ணார். 33 லட்ச ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. நாகசிவா கம்பெனி சார்பாக அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் அண்ணன் தர்மராஜ் ராமசாமி அவர்கள் ஃபஸ்ட்டு நம்மகிட்ட சேர்ந்த உடனே, ஜாயின் பண்ண உடனே ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் நாகசிவா கம்பெனி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் சொன்னதெல்லாம் பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீம் ஆரம்பித்த உடனே எல்லா பேரும் பண்ண சக்சஸ் இந்த கம்பெனி மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் முதல் மாதம் இத்தனை பேர் 9 பேர் இருக்காங்க. அதனால வந்து நான் எல்லாத்துக்கும் கம்பெனி சார்பாக மறுபடியும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, மீண்டும் இந்த மாதத்துக்கு போயிடுவோம். இப்போ போதும்.